வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு என்ன விஷயம் பார்க்க போகிறோன்னா, வருகின்ற ஆடி அமாவாசை அன்னைக்கு நண்பர்களும் அன்பர்களும் அனைவரும் தன் முன்னோர்களுக்கு சிரார்த்தம் கொடுக்கறதுக்கு நிறைய இடத்துக்கு போவாங்க. எங்கெங்கன்னு பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போவாங்க, அடுத்தது நதிக்கரையில் போவாங்க, சில பேர் ராமேஸ்வரம் போவாங்க, நிறைய இடத்துல அந்தந்த கடற்கரையில் இருக்கிறவங்க இடத்துல போய் சிரார்த்தம் பண்ணுவாங்க. மக்களுக்கு இந்த விழிப்புணர்வு வர்றது மிகப்பெரிய விஷயங்க. அதாவது தன் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை தன் பிள்ளைகள் செய்யும்போது மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய இடத்துல பண்ணலை, பண்ணணும். அதாவது நம் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னன்னா, அவங்களுக்கு நம்ம வந்து சிரார்த்தம் திதி கொடுத்தே ஆகணுங்க. எப்படி இருந்தாலும் அவங்க இறந்த திதி அன்னைக்கு பண்ணணும். சரி, திதி நாள் மறந்துட்டாங்கன்னா இந்த மாதிரி தை அமாவாசை, அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆடி அமாவாசை, அதுக்கு அடுத்தது மகாலய பட்சம். இந்த மூணு இதில் மிக சிறப்பாக நிறைய இடத்துல திதி கொடுப்பாங்க. வருகின்ற அன்பர்களுக்கு இந்த திதி கொடுக்கணும் எண்ணம் வருது பாருங்க, ரொம்ப பாராட்ட வேண்டிய விஷயம். ஏன்னா திரும்ப ஏன் அதை சொல்கிறேன்னு வச்சுங்களேன், அது சொன்னால் தெரியாது, அந்த உணர்வு இருந்தால் தான் அதோட உணர்வு புரிஞ்சிக்க முடியும். இதில் என்ன நான் சொல்ல வரேன்னு வச்சுங்களேன், காலையில் எழுந்துச்சு என்னென்ன செய்ய முடியுமோ தன் பெற்றோர்களுக்கு நம்ம இன்னைக்கு திதி கொடுக்கணும் என்ற ஒரு எண்ணத்தோட அந்த திதி கொடுக்க போவாங்க. அந்த திதி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா மனசு ரொம்ப சங்கடமாக இருக்குது. ஏன்னா அந்த ஐயருங்க பண்ணுறாங்க. நான் ஐயர் திட்டலை, எல்லாரையும் திட்டல. அந்த ஏன்னு சொல்கிறாங்க, நீங்களே போய் பாருங்க. நான் வந்து அடிக்கடி சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, தன் பெற்றோர்களுக்கு சிரார்த்தம் கொடுங்க, திதி கொடுங்கன்னு நான் எல்லா இடத்துலையும் எல்லா வீடியோவிலும் நான் நிறைய சொல்லியிருக்கேன். இதை ஏன் சொல்கிறேன்னு வச்சுங்களேன், தன் வளர்ச்சிக்கு ஒரு படிக்கட்டாக இந்த விஷயம் இருக்கும். முதல் படின்னு வாங்க தெரியுமா? அதால் அந்த முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் நம்ம செய்யணும். அது செய்யறதுக்கு போகிறாங்க. அங்கே என்ன பண்ணுறாங்க, உட்கார வச்சு பூணல் கூட போடுறது இல்லைங்க. நான் சொல்கிறது மனசு ரொம்ப சங்கடமாக இருக்குது. சரி, பூணல் இல்லை விட்டுருங்க, சில பேருக்கு பழக்கம் இருக்கும், சில பேர் பழக்கம் இருக்காது. அவங்க எடுத்து போகின்ற காய்கறிகளும் சரி, அவங்க அர்ச்சனைக்கு பொருட்கள் கொண்டு போகிறதும் சரி, உட்கார வச்சு ஒரு மந்திரம் கூட சொல்லலாங்க. நிறைய இடத்துல நீங்கள் போய் பாருங்களேன். அதை பார்த்த அப்புறம் ஏன் இப்படிலாம் பண்ணுறாங்கன்னு தெரியல. ஏன்னா காசுக்காக அவசர அவசர அவசரமாக அடுத்த பேருக்கு அடுத்த பேருக்குன்னு சொல்லி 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 இந்த திதியை வந்து அவங்க வந்து பூஜை கூட பண்ணாமல் சும்மா உட்கார வச்சு தேங்காய் உடச்சி எள்ளு தண்ணி ஊற்றிடுறாங்க. அந்த மந்திரம், அந்த திதி நாள், அந்த என்ன திதி நாளோ அதுவும் சொல்லலை. அந்த பட்சம் சொல்ற பாருங்க, அந்த கிருஷ்ணபட்சம் சுக்லபட்சம்னு ஒரு அந்த என்ன நாள் என்ன நட்சத்திரம் அது எதுவுமே சொல்லாம உட்கார வச்சு அப்படியே தேங்காய் உடைச்சி பூஜை பண்ணி சாம்பிராணி மாத்தி காட்டிட்டு அப்படியே சொல்லி ஒரு 100 ரூபா காசு எடுத்துட்டு போயிடுறாங்க. நான் என்ன சொல்றேன், காசு வேணும்னா ஒரு 100 இல்லை 100 200 300 எடுத்துக்கோங்க, நான் வேணான்னு சொல்லலை. சொல்லியே கேளுங்க, இந்த மாதிரி நாங்கள் வந்து பொறுமையாக செய்வாங்க, நம்ம அவசர அவசரமாக செய்கிறது கிடையாது. திதி என்பது நம்ம எப்படி செய்யணுமோ அந்த மாதிரி நம்ம செஞ்சாகணும்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லி பாருங்களா, நிறைய பேர் உங்களை தேடி தான் வருவாங்க. இந்த மாதிரி நீங்கள் காசுக்கு இந்த மாதிரி பண்ணுறது வந்து ரொம்ப மன சங்கடமாக உங்களுக்கே இல்லையா? நீங்களே யோசிச்சு பாருங்க. தன் பெற்றோர்களுக்கு தன் மகன் வந்து திதி கொடுக்க வரும்போது நம்ம இப்படிலாம் பண்ணுறோமே, எவ்வளோ அவசர அவசரமாக நம்ம பண்ணுறோம், அடுத்த நம்பருக்கு அடுத்த கூட்டம் கட்டுக்கடாமல் நினச்சி கூட்டம்னு அப்படிலாம் ஒன்றும் அவசியம் இல்லைங்க. இவ்வளோ அவசரமாக செஞ்சு நீங்கள் என்னங்க அதில் என்னங்க பலன் இருக்குது சொல்லுங்கள். அப்படியே அந்த அவங்க எடுத்து வந்த பொருளும் சரிங்க, அப்படியே அங்கங்கே கொட்டி கிடக்கு. அவங்க எப்படி காசு போடுதாங்க எல்லாமே உங்களுக்கு தானே கொண்டாந்து கொடுக்குறாங்க, அவங்கள எடுத்து போக போகிறாங்க, உங்களுக்கு தான் கொடுக்க போகிறாங்க. அது கூட நீங்கள் எடுத்துக்காம பணம் மட்டும் போதும்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் அந்த மாதிரி பண்ணுறீங்களே. தயவு செய்து இந்த வீடியோ நான் போடுறதுக்கு காரணமே அதாங்க. உங்களை திட்ட வரல, திரும்பவும் சொல்கிறேன், உங்களை திட்டவே வரல, திட்டலை. உங்களுக்கு இந்த மாதிரி செயல் வந்து செய்ய வேணான்னு தான் சொல்கிறேன். ஒருத்தவங்க வராங்கன்னா அவங்கள மதித்து அவங்களுக்கும் மதிக்க வேணாங்க. அவங்க கொடுக்க வேண்டிய முன்னோர்களுக்கு வராங்க தெரியுமா, முன்னோர்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த எண்ணங்களோடு அங்கே வராங்க தெரியுமா, அவங்களுக்கு அடுத்த வாட்டி அந்த திதி கொடுக்கணும்னு அந்த எண்ணத்தை நீங்கள் கொண்டு வாங்க. அதை சொல்ல வரேன். ஏதோ வராங்க நம்ம வந்து பூஜை பண்ணி கொடுத்துட்றோம் அப்படின்னு நீங்கள் செய்யாதீங்க. உங்களுக்கே தெரியும் திதி எப்படி கொடுக்கணும், எந்த முறையில் கொடுக்கணும்னு உங்களுக்கு இருக்குல்ல. அது நீங்கள் சரியாக செஞ்சீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நான் கேட்டுக்கொள்கிறது அதான். இந்த வீடியோ போடுறதுக்கு மெயின் காரணம் பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நிறைய இடத்துல நடக்குது, கோயில்லையும் நடக்குது, கடற்கரையும் நடக்குது. கடற்கரையில் செய்கின்ற திதி பார்த்தீங்கன்னா கடற்கரையிலையும் சரி, அந்த நதிக்கரையிலையும் சரி, அவ்வளோ அசுத்தமாக இருக்குங்க. எப்படி அந்த காய்கறிகளும் அரிசிகளும் தேங்காய் பூஜை பொருட்கள்லாம் அப்படியே அங்கே கொட்டி கிடக்கு. எல்லாமே மக்களோட உழைப்புல தாங்க எல்லாமே வருது. அதாவது நீங்க நம்ம வந்து காசு போட்டு வாங்கலாம், அது அப்புறம் விஷயம். ஆனா அந்த பொருள் தயார் பண்றாங்கல்ல, அந்த எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த பொருள் வந்து தயார் பண்ணுவாங்க. உங்களுக்கு வேணும்னா தயவு செய்து அவங்ககிட்டே கொடுத்து வேற யாருக்காச்சும் தானமா கொடுத்துட சொல்லுங்க. சொல்றது புரியுதா? நீங்களுக்கு அந்த எடுத்துட்டு வர பூஜையும் சரி, அந்த காய்கறிகளும் சரி, அந்த அரிசியும் சரி, உங்களுக்கு வேணான்னா வரவங்கிட்டயே இந்த இது கொடுத்து, இது வந்து இல்லாதவங்க கொண்டு போய் போகும்போதே இல்லாதவங்க கொண்டு போய் கொடுத்துருங்க.
நமக்கு இடம் நிறையா இருக்குன்னு சொல்லி அவங்ககிட்டே கொடுத்தா கூட நீங்கள் சொல்லியே கொடுங்க. நீங்கள் எடுத்துகிட்டு போக வேணாம், இது யார் இல்லாதவங்க நிறைய பேர் இருப்பாங்க, அவங்ககிட்ட தானமாக கொடுத்துருங்க, அவங்க சமைச்சு சாப்பிடுவாங்கன்னு சொல்லி இது சொன்னீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. நீங்கள் எவ்வளோதான் எடுத்துக்க முடியும், அதை நான் ஒத்துக்கிறேன். உங்களால் கொஞ்சம் அளவு தாங்க உங்களால் எடுத்துக்க முடியும். அதிகமாக எடுத்துக்க முடியலன்னா வந்தவங்ககிட்டயே கொடுத்து இந்த அங்கே உக்காந்துருப்பாங்க, அவங்ககிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லலாம். அது ஒரு யோசனை இல்லையா? அப்படின்னு பண்ணீங்க. நீங்கள் எந்த நான் சொல்ல நம்பிக்கை இல்லைன்னா நீங்களே போய் பாருங்க. இல்லை நீங்கள் பண்ணாமல் நேரில் போய் பாருங்க அவங்க எப்படி பண்ணுறாங்கன்னு. அப்போதான் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு உங்களுக்கு புரியும். சொல்கிற புரியுதா? இந்த மாதிரி நம்பிக்கையோடு வர்றவங்க கிட்ட உதாசனப்படுத்த அளவுக்கு பண்ணாதீங்க. அதாவது எப்படி சொல்கிறது, நீங்கள் வந்து நம்ம பண்ணணும், நம்ம செய்யணும், அடுத்து நபர்களுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க, நம்ம எல்லாருக்கும் பண்ணணும் என்பது எண்ணங்கள் இருக்கு, நான் ஒத்துக்கிறேன். ஆனால் சிரார்த்தம் இப்படி பண்ணுவாங்களா? நான் கேட்குற கேள்வி உங்ககிட்ட, சிரார்த்தம் திதி என்பது இதுதான் முறையா? இதுதான் முறைன்னா நீங்கள் மனசால செய்யுங்க, நான் ஒத்துக்கிறேன், இல்லைன்னு செய்யல. இது தப்புன்னு நீங்கள் உங்க மனசுல பட்டுச்சுன்னா அதை செய்யாதீங்கன்னு கேட்குறேன். இந்த மாதிரி திதி கொடுக்காதீங்க. அதாவது இது வந்து உங்களுக்கு தாங்க பாதிக்கும். நம்ம ஒருத்தவங்க நம்பி வராங்க, நம் முன்னோர்களுக்கு நம் பெற்றோர்கள் நம்ம செய்யணும்னு சொல்லி நம்பி உங்ககிட்ட தான் வராங்க. நீங்களே இந்த மாதிரி வந்து ரொம்ப நான் சொல்கிறேனே, சொல்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதால் நீங்கள் சிரார்த்தம் இங்கே குருவாக இருக்கிறீங்க, குருவாக இருந்து முன்னோர்களுக்கு நீங்கள் வந்து சிரார்த்தம் கொடுக்கும்போது வர நண்பர்களுக்கும் அந்த முன்னோர்களுக்கும் மதித்து நல்லபடியாக பூஜை செஞ்சு கொடுங்க. நான் வேண்டி கேட்டுக்கிற விஷயம், 200 300 சேர்த்துட எடுத்துக்கோங்க, சொல்லியே கேளுங்க, தப்பே கிடையாது, கொடுப்பாங்க. இது கொடுக்காத யாருமே கிடையாது, எல்லாரும் கொடுப்பாங்க. சேர்த்தே கேளுங்க. பொறுமையாக அந்த பூஜையை செய்து முன்னோர்களுக்கு நல்லபடியாக அந்த திதி கொடுக்குற மாதிரி ஒரு வழிமுறை கொண்டு வாங்க. நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களை பார்த்து மற்றவங்க செய்வாங்க. அதால் கேட்டுக்கிறேன். இந்த பதிவு இதுக்காக தான். உங்களுக்கே தெரியும் எவ்வளோ பொருள் நஷ்டம், எவ்வளோ எத்தனை இருக்குது, அதெல்லாம் பார்த்து மற்றவங்களோட மனங்கள் எப்படி இருக்குது. நீங்கள் வந்து என்ன நினைக்கிறீங்க, நம்ம இன்னைக்கு பூஜை பண்ணிட்டோன்னு பூஜை பண்ணிட்டு அப்படி போவாங்க பாருங்க, அப்போ சொல்லிட்டே போவாங்க, என்னய்யா பூஜை பண்ணார், சும்மா நாலு தேங்காய் உடைச்சாரு, பூஜை பண்ணார், இல்லை தண்ணி ஊற்றிட்டாரு, திதின்னு சொல்லிடுறாங்க. அப்புறம் காசு கேட்டுடுறாங்க, இவ்வளோ காசு கேட்குறாங்க. இந்த மாதிரி உங்களுக்கும் கெட்ட பேர் வேணாம், அவங்களும் மன கஷ்டத்தோடு போக வேணாம். நான் வந்து பொறுமையாக சொல்கிறேன். நீங்கள் நினைக்கிறேன் என்னப்பா சொன்ன விஷயமே திரும்ப திரும்ப சொல்கிறீங்கன்னு, அது நமக்கு மைண்டில் அந்த ஒரு இது கோவம்னு நினைக்கிறதா இல்லை இந்த மாதிரி செய்கிறாங்கன்னு மனவேதனை நினைக்கிறாரான்னு தெரியல. அதால் தயவு செய்து நல்லபடியாக நீங்கள் செஞ்சாதான் மக்கள் தன் முன்னோர்களுக்கு சிரார்த்தம் நல்ல திருப்தியாக அமையும். இது வேண்டி கேட்டுக்கிறேன். வேறொரு வீடியோவில் சந்திப்போம். வாழ்த்துக்கள்.
அனைத்தும் இறைவன் சேனல் பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.